கமல் சாருடைய படம் பார்க்கும்போதும் அவர் பேசும்போதும் சில நேரம் எனக்கு புரியலையே அந்த மாதிரி நீங்கள் எப்பயாச்சும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், திரும்ப உங்களுக்கு இந்த மாதிரியான சந்தேகமே வராது. கலைத்துறையில் கமல் சாரை பற்றி சொல்லணும்னா அவரே பாட்டு எழுதுவார், அவரே பாடுவார், அவரே நடிப்பார், ஒரு படத்தை இயக்கி தயாரிக்கிற வரையிலும் எல்லா வேலையுமே அவரே செய்வார். ஆனாலும் கூட எனக்கு ஏன் கமல் சாருடைய படம் புரியலை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கான விளக்கத்தை அவர் எழுதின கவிதையிலிருந்தே சொல்கிறேன். இதுவே சில பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னது கமல் சார் கவிதைலாம் எழுதுவாரான்னு. அதெல்லாம் ஏகபோகமாக எழுதுவார். இந்த கவிதை கூட உங்களுக்கு புரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கான விளக்கத்தையும் நானே சொல்லுவேன். அது வரையிலும் என்ன பண்ண வெயிட் பண்ணி பொறுமையாக பாருங்கள். இந்த கவிதையின் தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மனித வணக்கம். எல்லா உறவுகளை பற்றியும் சொல்லுவார். முதல்ல அம்மா கிட்ட இருந்து தொடங்கியிருப்பார். தாயே என் தாயே, நான் உரித்த தோளே அறுத்த கொடியே, என் மனையாளின் மானசீக சக்களத்தி சரண். தகப்பா ஓ தகப்பா, நீ என்றோ உதறிய மை இன்று படர்ந்தது கவிதைகளாய். புரியாத வரி இருப்பின் கீழ் பொழிப்புரை நான் சொல்கிறேன். தமிழா ஓ தமிழா, என் தகப்பனின் சாயல் நீ. அச்சகம்தான் ஒன்று இங்கு அர்த்தங்கள் வெவ்வேறு. தமக்காய் ஓ தமக்காய், தோழி தொலைந்தே போனாயே துணை தேடி போனாயே. மனைவி ஓ காதலி, நீ தாண்டா படியெல்லாம் நான் தாண்ட குமைந்திடுவாய். சாத்திரத்தின் சூட்சமங்கள் புரியும் வரை. மகனே ஓ மகனே, என் விந்திட்ட விதையே செடியே மரமே காடே மறுபிறப்பே மரண சௌகரியமே வாழ். மகளே ஓ மகளே, நீயும் என் காதலியே, எனதம்மை போலே என்னை பிரிந்து நீயும் இன்பம் காண்பாயா, இல்லை காதலித்த கணவனுள் என்னை தேடுவாயா. நண்பா ஓ நண்பா, நீ செய்த நட்பெல்லாம் நான் செய்த அன்பின் பலன், இவ்விதமும் அவ்விதமே. பகைவா ஓ பகைவா, உனது ஆடை எனும் அகந்தையுடன் எனது அம்மனத்தை கேலி செய்வாய். நீ உடுத்தி நிற்கும் ஆடைகளே உனது அம்மனத்தின் விளம்பரங்கள். மதம் என்றும் குலம் என்றும் நீ வைத்த துணிக்கடைகள் நிர்மூலமாகிவிடும், நிர்வாணமே தங்கும். வாசகா ஓ வாசகா, சமகால சகவாசி வாசி, புரிந்தால் புன்னகை செய், புதிரென்றால் புருவம் உயர்ற்று, பிதற்றலென தோன்றின் பிழையும் திருத்து. ஆம், எனது கவி உனதும் தான், நாளை உனது வரியில் நான் தெரிவேன். இந்த கவிதை கேட்கும்போது சிலருக்கு எடுத்ததுமே புரிஞ்சிருக்கும், சில பேருக்கு புரிஞ்சே இருக்காது. என்ன இது, எல்லா உறவையும் பற்றி ஏதோ சொல்கிறாரு, ஏதோ புரிஞ்ச மாதிரி இருக்குது, தமிழ் மாதிரி இருக்குது, ஆனால் ஏதோ புரியலையே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. முதல்ல ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணுறேன். தொடக்கத்தில் அம்மா கிட்டேருந்து தொடங்கியிருப்பார். இந்த மாதிரி, தாயே என் தாயே, நான் உரித்த தோலே அறுத்த கொடியே, என் மனையாளின் மானசீக சக்களத்தி சரண். அம்மா கிட்ட இருந்து அவங்க தோலை உரிச்சிட்டு வந்த மாதிரி அம்மா கிட்ட இருந்தால் நம்ம பிறந்த வளமா. அறுத்த கொடியே, தொப்புள் கொடி அறுத்த உறவே, என் மனையாளின் மானசீக சக்களத்தி. ஒருத்தன் ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டா சக்களத்தி சண்டைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மனை மனைன்னு அடுத்தது பார்த்தீங்கன்னா தாய்க்கு பிறகு தாரம், அந்த உறவு முறையில் அப்படி சொல்கிறார். அடுத்தது பாருங்க, தந்தை பற்றி சொல்லும்போது, தகப்பா ஓ தகப்பா, நீ என்றோ உதறிய மை இன்று. புரியுதா? அப்பா என்றோ உதறிய மை இன்று. அந்த ஒரு துளி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கவிதைகளாக படர்ந்து இருக்கான்.
புரியாத வரி இருப்பின் கேள் பொழிப்புரை நான் சொல்கிறேன். உன்னுடைய ஒரு மைத்துளி தான் இந்த காடு மாதிரி வளர்ந்துருக்கு, இதில் ஏதாவது உனக்கு ஒன்று புரியலைன்னா என்கிட்ட கேளு, பொழிப்புரை நான் சொல்கிறேன். இது என்ன பொழிப்புரை, இந்த வார்த்தையே புதுசாக இருக்கே அப்படின்லாம் நம்ம கேட்கக்கூடாது. காலங்காலமாக இந்த வார்த்தைகளை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சிலரே தான் பயன்படுத்துவாங்க. வள்ளுவர்லேருந்து இந்த கால கவிஞர்கள் வரையிலும் சொல்லியிருப்பாங்க. இந்த பொழிப்புரைன்ற போது மு முதல் வாட்டி பார்க்கும்போது எனக்கும் புதுசாக இருந்த மாதிரியே தெரியுது. என்ன பொழிப்புரை? வானம் மழை பொழிகிறது, பாடு மாடு வந்து பார்த்தீங்கன்னா பால் சுரக்கிறது, இதெல்லாம் பொழிப்பு நம்ம சொல்லுவோம் பார்த்தியா. அந்த மாதிரி என்னை பற்றி உனக்கு ஏதாவது புரியலைன்னா என்கிட்ட கேளு, நானே அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வரும். அடுத்ததாக சொல்லக்கூடியது தம்பியை பற்றி சொல்லுவார். அண்ணன் தம்பிகளை பற்றி சொல்லும்போது நம்ம அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த உறவையே எப்படி சொல்கிறார் பாரு. தம்பின்றதே இன்னும் இந்த காலத்தில் நம்ம தம்பின்னு சொல்கிறோம், தங்கைகளை சொல்லும்போது தங்கைன்னு சொல்கிறோம். தமையா ஓ தமையா, அண்ணன் தம்பிலாம் கிடையாது, தமையா ஓ தமிழா, தூய தமிழை பயன்படுத்துகிறாரு. என் தகப்பனின் சாயல் நீ, என்னுடைய அப்பா மாதிரி தான் நீயும். நம்ம பெற்றெடுத்தவங்க அந்த அச்சகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான், ஆனால் அர்த்தங்கள் வேறு. நீ ஒரு குண அதிசயத்தில் இருக்க, நான் ஒரு குண அதிசயத்தில் இருக்கேன். அடுத்தது பாருங்க, தமக்காய் ஓ தமக்காய் தோழி தொலைந்தே போனாய். தன்னுடைய அக்கா தங்கச்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோழி மாதிரி சொல்கிறாங்க, ஃப்ரெண்டு. இவங்க தொலைந்தே போனாங்க, துணை தேடி போனாங்க. அடுத்தது பாரு, மனைவி ஓ காதலி நீ தாண்டா படியெல்லாம் நான் தாண்ட குமைந்திடுவாய். இதுக்குள்ளே ஏகப்பட்ட அர்த்தங்கள் இருக்குது. மனைவியால் செய்ய முடியாததை கூட பொறுத்து இருப்பாங்க, தன்னுடைய கணவன் சாதிக்கணும், அந்த அந்த பாதையில் கடந்து போகணும்னு. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாத்திரத்தின் சூட்சமங்கள் புரியும் வரை. இதுக்குள்ளே என்ன இருக்குது? ஒரு ஒரு சூட்சமம் இருக்குது. இதை வந்து நீ புரிஞ்சுக்குவ, புரிஞ்சுக்கிற வரையில என்ன பண்ணுவ, நீ பொறுத்து இருப்பேன்னுவாங்க. அது புரிஞ்சுதுன்னா பொறுத்து இருப்பாங்களான்னு கேட்குறது கொஞ்சம் சந்தேகம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மகனை பற்றி சொல்லுவாங்க. மகனே ஓ மகனே, என் விந்திட்ட விதையே செடியே மரமே காடே மறுபிறப்பே மரண சௌகரியமே வாய். பாருங்க, தன்னுடைய மகன், நீ என்னுடைய ஒரு சிறு செடி நீ மரமாச்சு, ஒரு பெரிய காடாயிடுச்சு, என்னுடைய மரண இறந்தாலும் பரவாயில்லை, எனக்கு அடுத்து ஒரு காடு ஒரு மரம் இருக்குன்ற மாதிரி நீ இருக்க. மரண சௌகரியம், இறந்தாலும் கூட சௌகரியமாக இருப்பேன். என்ன ஒரு காரணம்னா என்னுடைய மகன் நீ இருக்க. மகளே ஓ மகனே, நீயும் என் காதலியே. எல்லா தந்தைகளுக்குமே ஒரு பெரிய காதலினா யாருன்னா கண்டிப்பாக அவனுடைய மகள் தான் இருப்பான். நீயும் என் காதலியே, எனதம்மை போல என்னை பிரிந்து நீயும் இன்பம் காண்பாயா, இல்லை காதலித்த கணவனுள் என்னை தேடுவாயா. அப்பாவை விட்டு பிரிஞ்சு போன பிறகு அப்பாவுக்கு தான், அப்பாவுக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளை பொறுத்தவரையும் அப்பாவை பிடிக்காத குழந்தைங்களே இருக்க முடியாது. ஆனால் கல்யாணம் பண்ணி போயிட்ட பிறகு அப்பாவை போய் சந்திக்க முடியாது, அவருடைய வார்த்தைகள் அவரோடு கொஞ்சம் உலக முடியாது. அப்போ அந்த நேரத்தில் காதலித்த அந்த கணவன் இருக்கான் பற்றி அவருக்குள்ளே தன்னுடைய தந்தையை தேடி போவியா, அந்த மாதிரியான ஒரு கருத்துக்கள் இருக்குது. கடைசியாக நண்பா ஓ நண்பா, நீ செய்த நட்பெல்லாம் நான் செய்த நட்பின் பலன் இவ்விடமும் அவ்விதமே. நீ என்னெல்லாம் செஞ்சோ அதெல்லாம் நம்முடைய நட்பினுடைய ஆழத்தை சொல்லுது. நீ எந்த மாதிரி பழகி இருக்கியோ அதே மாதிரி நானும் இருக்கேன் அப்படின்ற மாதிரி. கடைசியாக எதிரியை பற்றி சொல்கிறாங்க. பகைவா ஓ பகைவா உனது ஆடை எனும் அகந்த இடம். நம்ம ஒருத்தவங்களை பற்றி பேசும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கூவ நதி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழுக்கு ஆறு. அந்த அழுக்கு ஆறுக்குள்ளே நம்ம போயிட்டு அதை அலசி ஆராயும் போது நம்ம என்ன நினைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு கூவ நதி, அதுக்குள்ளே நம்ம கல் எடுத்து அறிகிறோம், அதை நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்க்குறோம். அதான் அடுத்தவங்களை பற்றி செ ஏதோ ஒன்று செய்கிறோம் போது நமக்கு என்ன தோணும்னா, நம்ம எங்கேயோ தூரத்திலிருந்து அதை அலசி ஆராயணும்னு நமக்கு தோணும். ஆனால் உண்மை என்னென்னா, அந்த அழுக்குக்குள்ளே தான் நம்ம விழுந்திருக்கோம். பொருள் உங்களுக்கு புரியுதா? அடுத்தவனை பற்றி பேசும்போதே அங்கே முதல் குற்றவாளியாக யார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாம தான். மதம் என்றும் குலம் என்றும் நீ வைத்த துணிக்கடைகள் நிர்மூலமாகிவிடும், நிர்வாணமே தங்கும். நீ என்னதான் இதை பற்றி இல்லாத ஒன்று உருவாக்கினாலும் கடைசி எங்கே நிற்கும்னு பார்த்தீங்கன்னா நிர்வாணத்தில் தான் நிற்கும். கடைசியாக அந்த கவிதை எங்கே போய் முடிச்சிருப்பாருன்னு பார்த்தா வாசகன் கிட்ட போய் முடிச்சிருப்பார். வாசகா ஓ வாசகா, சமகால சகவாசி வாசி. முதல்ல நீ என்ன பண்ணி என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா வாசி. இதான் எல்லா எல்லாத்துக்கான விடையே இதுதான். வாசி. புரிந்தால் புன்னகை செய். நான் பேசிட்டு வர்றது எல்லாமே உனக்கு புரிஞ்சுதுன்னா புன்னகை செய். புதிர் என்றால் புருவம் உயர்த்து, பிதற்றல் என தோன்றின் பிழையும் திருத்து. இந்த மாதிரியான தமிழெல்லாம் அவர் எங்கிருந்து பிடிச்சிட்டு வராருன்றதே நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஆம், எனது கவி உனதும் தான், நாளை உனது வரியில் நான் தெரிவேன். இந்த கவிதை வரி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நிகழ்காலத்தில் நம்ம என்ன படிக்கிறோமோ அதுவாக தான் நம்ம மாறி நிற்போம். இந்த கமல்ஹாசன் சாருடைய கவிதையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சில பேர் படிச்சே இருக்க மாட்டோம். நா முத்துக்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அணிலாடும் ஒன்றில்னு ஒரு கவிதை தொகுப்பு எழுதியிருப்பார். அந்த தொகுப்பில் இதே மாதிரி தான் எல்லா உறவையும் அவரும் குறிப்பிட்டிருப்பார். அம்மா, அப்பா, நண்பன்லேருந்து எல்லா உறவையும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த உறவை பற்றி சொல்லும்போது, இப்போ அம்மாவை பற்றி சொல்லும்போது இந்த எந்த அம்மாவை பற்றி இருக்கிறதுல யார் ரொம்ப பெஸ்ட்டாக சொல்லியிருக்காங்களோ அதை எடுத்துகிட்டு வந்து அவங்கள பற்றி சொல்லியிருப்பார். அதே மாதிரி அன்னையை பற்றி சொல்லும்போதும் தம் எல்லாரை பற்றி சொல்லியிருப்பார். அதில் குறிப்பாக அவருடைய மகனை பற்றி சொல்லும்போது கமல் சாருடைய கவிதை கொண்டு போய் வச்சிருப்பார். மகனே ஓ மகனே என் விந்திட்ட விதையை செடிய கொடிய மரமே காடு மறுப்பு, இந்த வரியை கொண்டு போய் வச்சிருப்பார். எனது கவி உனதும் தான், நாளை உனது வரியில் நான் தெரிவேன். அதே மாதிரி தான் கமல் சாரை பற்றி நம்ம படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய கவிதையினுடைய தாக்கம் நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருள்லையும் இருக்கும். இன்னமும் சரியாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தில் கமல் சார் நடித்த படம் ஒன்று வந்தது, ஹேராம். சில பேர் அந்த படத்தையே பார்த்துருப்பாங்க அப்படிங்க, சில பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட பாருங்கள். படம் பார்த்தா நிஜமாலும் உங்களுக்கு ஒன்றுமே ஆரம்பத்தில் புரியாது. பாதி பேர் என்ன இது படத்தில் எதுவுமே புரியல, வந்தாங்க அடிச்சுனாங்க, மாற்றி மாற்றி சண்டை போட்டார், இன்னொரு கல்யாணம் பண்ணார், கடைசியாக வயசாகி இறந்து போயிட்டார், ஒன்றுமே புரியலன்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். இப்போ தான் யூடியூப்பில் நிறைய ரிவ்யூ வந்திருக்கு. நீங்கள் போயிட்டு ஹேராம் ரிவ்யூன்னு போட்டு பாருங்கள். அந்த படத்தில் நீங்கள் பார்க்கும்போது என்னடா இது ஒன்றுமே புரியல, நீங்கள் அமைதியாக கடந்து போயிருப்பீங்க. ஆனால் அந்த ஒவ்வொரு காட்சிகளுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். படம் முடியும் போது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் வராரு, காந்தி ரூம் அவருடைய ரூமுக்கு வந்து போய் பார்க்குறாருன்ற மாதிரி தெரியும். ஆனால் அந்த அந்த கதாபாத்திரத்தில் கடைசியாக வரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியோடைய பேரணியை கூட்டின்னு வந்து நடிக்க வச்சிருப்பாரு. அந்த படத்தில் ஷாருக்கான் சார் வரையிலும் நடிச்சிருப்பாங்க. இவ்வளோ பெரிய ஒரு பெரிய கருத்து கருவூலம்னே சொல்லுவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்து முஸ்லீம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி சண்டை போட்டிருக்கோம் பார்த்தியா. அது ஒரு சின்ன வார்த்தையில் ஒரு நொடியில் வந்து பார்த்தீங்கன்னா அதை ரொம்ப பெருசாக சொல்லியிருப்பார். ஒரே நொடியில் அதை ஆழத்தை சொல்கிறேன், கருத்தின் ஆழம். அந்த மாதிரி கமல் சாரை பற்றி ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு வீடியோன்னு சொல்கிறத படி அது சொல்கிறத விட அவரை பற்றி நான் செஞ்ச ரிசர்ச் அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழ் எந்த உயரத்தில் இருக்கோ அவ்வளோ உயரத்தில் கமல்ஹாசன் சாருடைய பேச்சாக இருக்கட்டும், படங்களாக இருக்கட்டும், அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். தமிழர்கள் நாம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம உயரணும். புரியலையா? தமிழ் இருக்கக்கூடிய உயரத்தில் அவர் இருக்கார். நாம் அந்த உயரத்துக்கு இல்லைன்னா நம்மக்கிட்ட அறிவும் அதை பற்றி புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அறிவு வாசிப்பு திறன் எல்லாமே குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். நிகழ்காலத்தில் என்னென்னலாம் நடக்குது, அறிவியல் சி அறிவியல் ரீதியாக சமூக ரீதியாக எல்லாத்தையும் பற்றி நமக்கு சரியாக தெரியல. இது எல்லாத்தையும் முழுசாக தெரிஞ்சால் கமல் சாரை பற்றி நம்ம ரொம்ப ஈஸியாகவே புரிஞ்சுக்கலாம். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா கமல் சாரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஒன்று தான், அது என்னம்மா? படி, போய் படி. கமல் சாரை பற்றி அவர் பேசுகிறதுக்கு முன்னாடி எல்லாமே உங்களுக்கே புரிய வரும். இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரையிலும் நான் உங்கள் Pagalavan Tamil.